லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம், எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்குறுங்குடி பாசுரங்களிலே இது பதினெட்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி பாசுரம் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. நார் ஆர் இண்டை நாள் மலர் கொண்டு நம் தமர்காள் ஆரா அன்போடு அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின் கான் தாரா ஆகும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நரை பேடையோடு பேடையோடு ஆடும் குறுங்குடியே. நம்மோடு ஒத்த மனதுடைய பாகவதர்களே என்று நம்மை எல்லாம் அழைக்கிறார். நம் தமர்காள் என்று அழைக்கிறார். நம்முடையவர்களே, என்னுடையவர்களே என்று அழைக்கிறார். அப்படி சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார் என்றால், நன்றாக நார்களிலே தொழு நெருங்க கோக்கப்பட்ட மாலைகளையும் அப்போதே பூத்த பூக்களையும் கையிலே எடுத்துக்கொண்டு உன்னையே சரணடைந்தோம் என்று பரபக்தி உள்ளவராய் நீண்ட நீர்நிலங்களிலே இரைமேய்ந்து வயலிலே வாழுகின்ற கூர்மையுள்ள இலகுகளை உடைய நாரைகள் தங்கள் பெண் நாரைகளோடு கழித்து வாழுகிற ஊரான திருக்குறுங்குடி என்ற திவ்ய தேசத்தை சென்று சேருங்கள் என்று சொல்லுகிறார்.
என்னை போல ஒரே ஒத்த மனதுடைய தொண்டர்களே என்று பாகவதர்களை பார்த்து அழைக்கிறார். நல்ல பூக்களையும் மாலைகளையும் கையிலே கொண்டு பரிபூர்ண பக்தியுடன் உனக்கு நாங்கள் சமர்ப்பிக்க வருகிறோம் என்று எங்கே செல்ல வேண்டும் என்றால் இந்த திருக்குறுங்குடிக்குள் வாருங்கள். காரணம், அக்ரிணையாய் இருக்கக்கூடிய பொருள்கள் கூட மிகவும் களித்து வாழுகிற ஊர் இந்த திருக்குறுங்குடி. அப்படி அதிலே சந்தோஷமாக இருக்கிற பொழுது விலங்குகள் பட்சிகள் ஆகியவையே மிகவும் சந்தோஷத்தோடு வாழக்கூடிய இடமாக இந்த திருக்குறுங்குடி இருக்கிற போது மனிதர்களாகிய நாம் சென்று வாழ்வதற்கு ஏற்ற இடம் அல்லவா? அதைவிட வேறு இடம் எதற்கு நமக்கு? ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய நாரைகள் எல்லாம் தங்களுடைய வயல்களிலே தங்களுக்கான இரைகளை தேடிக்கொண்டு தன்னுடைய பெண் நாரைகளோடு கொஞ்சி குழாவக்கூடியவர்களாய் இங்கே இருக்கிறது, கழித்திருக்கிறது. அப்படிப்பட்ட வயல்கள் நிறைந்த பூமி இந்த திருக்குறுங்குடி. அப்படி பறவைகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறது என்றால் மனிதர்களாக நாம் இங்கே சென்றால் சந்தோஷமாக இல்லாமல் போவோமா? எனவே அன்றலர்ந்த மாலைகளையும் நாரால் தொடுக்கப்பட்ட மாலைகளையும் எடுத்துக்கொண்டு பரிபூர்ண பக்தியோடு திருக்குறுங்குடியை சென்று அடையுங்கள், வாருங்கள், திருக்குடிக்குடி திருக்குறுங்குடிக்கு வாருங்கள் என்று நம்மையெல்லாம் அழைக்கிற பாசுரம் திருமங்கையாழ்வார் அழைக்கிற இந்த எட்டாவது பாசுரம் திருக்குறுங்குடியுடைய பதினெட்டாவது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நாரார் இண்டை நான் மலர் கொண்டு நம் தமர்காள் ஆரா அன்போடு எம்பெருமான் பெருமானூர் அடைமின்கள் தாரா ஆறும் வார்ப்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை பேடையோடும் குறுங்குடியே, பேடையோடு ஆடும் குறுங்குடியே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.